வலைக்கும் சலாம்.
ஒரு முஸ்லீம் அல்லது ஒரு முஸ்லீம் அல்லாதவங்க வந்து ஒரு புது வீடு ஒன்று கட்டி அவங்க வந்து அஹ், சாப்பாடு கூப்பிடுறாங்க. அப்போ வந்து நபி அவங்களோட காலத்துல இப்படி நபி அவங்க வந்து ஒரு புது வீடு ஒன்று கட்டி அவங்க வந்து அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு அழைச்சாங்களா, இல்லாட்டி யாராச்சும் சஹாபாக்கள் வந்து ஒரு வீடு ஒன்று கட்டி சாப்பாடு கொடுக்குற டைம் போனாங்களா? இப்படி புதுமனை புகுவிழா சாப்பாடு வந்து இஸ்லாத்துல இருக்குதா?
சரி, அவங்க என்ன கேட்குறாங்கண்டா, புதுமனை புகுவிழா என்ற பேரில் புதுசாக ஒரு வீடு கட்டினா அந்த வீட்டுக்கு வந்து பல பேர் என்ன செய்கிறாங்க, வரவழைச்சி விருந்து கொடுக்குறாங்க, இது மார்க்கத்தில் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. ரசூல்லா செஞ்சாங்களா அல்லது சஹாபாக்கள் சரி அதை செஞ்சதை ரசூலா அங்கீகரித்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு வீடு கட்டினா அந்த வீட்டுக்காக வேண்டி, அந்த புதுசாக நாங்கள் கட்டின வீட்டுட்ட சந்தோஷத்துக்காக வேண்டி ஒரு சாப்பாடு கொடுக்கறது சம்பந்தமாக இஸ்லாத்தில் ஒரு நிலைப்பாடு இருக்குது. நான் அது என்னன்றதை சொல்கிறேன். ஆனால் நம்ம சமுதாயத்தில் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடு. எதுக்கெல்லாம் சாப்பாடு? குழந்தை பிறந்தா சாப்பாடு, குழந்தைக்கு பிறந்த நாள் வந்தால் சாப்பாடு, பர்த்டேன்ற பேரில். அதே மாதிரி கல்யாண நாளுக்கு சாப்பாடு, மௌத்தா போனால் சாப்பாடு. மௌத்தா போனால் ஒரு தடவை மட்டும் சாப்பாடா? இல்லை, முதல் நாள் சாப்பாடு, ஏழாவது நாள் சாப்பாடு, பதினஞ்சு சாப்பாடு, முப்பது சாப்பாடு, நாற்பது சாப்பாடு. சாப்பாடுனா கத்தம், அறுபது சாப்பாடு, அனிவர்சரி சாப்பாடு, jubilee, golden jubilee, silver jubilee, நிறைய போகும். சாப்பாட்டுக்கே பிறந்த சமுதாயமே எங்களோட தலையெழுத்து மாறிடுச்சு. சரி, எல்லாத்தையும் பண்ணுற சாப் இதுக்கு கொடுக்குறான், கத்துனா பண்ணினா அதுக்கு சாப்பாடு. இதுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குற விஷயமா இது? அவன் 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 கத்துனா பண்ணிட்டு அவன் வருத்தத்தில் இருப்பான், அவனை தொங்க விட்டுட்டு அப்படி ஒரு சைடில் சாப்பாடு. புள்ள வயசுக்கு வருது, பொம்பளை புள்ளை வயசுக்கு வந்தோடனே சாப்பாடு, சடங்கு சாப்பாடு. சடங்கு சாப்பாடு போட்டாலும் என்ன அர்த்தம்? ரோட்டில் இருக்கிற பொடியம்மாக்களுக்கெல்லாம் மெசேஜ், ஆ புதுசாக ஒரு குமர புள்ள இருக்குது. இது வந்து எவ்வளவு மறைமுகமாக ரகசியமாக வைக்க வேண்டிய விஷயம். இதுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு பழகி மார்க்கத்தில் உள்ள சாப்பாடுகளை செஞ்சாலும் அந்த சாப்பாடு என்னன்னு விளங்காத அளவுக்கு போயிட்டுருச்சு. மார்க்கத்தில் உள்ள சாப்பாடு வலிமா விருந்து, வலிமா விருந்து மார்க்கத்தில் உள்ளது. வலிமாவை தான் கொடுக்குறாங்களா? இல்லை. வலிமாட பேரில் என்னென்னலாம் பண்ணுறாங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சாப்பாடு, அந்த சாப்பாடுக்கு பேர் என்ன? ஆ என்கேஜ்மெண்ட்டுக்கு சாப்பாடு, மரத்தோண்டியா மெஹந்தி, அது இப்போ லேட்டஸ்டா மெஹந்தி சாப்பாடு. அதுக்கு பிறகு கல்யாணம் முடிக்கிறதுக்கு சாப்பாடு, கல்யாணம் வெட்டிங் சாப்பாடு. அதுக்கு பிறகு வந்து வலிமா சாப்பாடு, பிலால் சாப்பாடு.
பிலா கொட்டை சாப்பாடு, இன்னும் நிறைய சாப்பாடு, ஹோம் கம்மிங் சாப்பாடு, அவுட் கோயிங் சாப்பாடு, இன்கமிங் சாப்பாடு, டிஸ் டிஸ்கனெக்ஷன் சாப்பாடு. இந்த சமுதாயத்தில் தலையெழுத்து விவாகரத்துக்கும் சாப்பாடு போட்டாலும் போடுவாங்க, பிரிஞ்சிட்டோம் சந்தோஷம் என்று. இது எல்லாத்துக்கும் சாப்பாடை குழப்பி வச்சுக்கிறாங்க. எதுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு தெரியா? புதுமனை புகுவிழா கேட்குறாங்க, சாப்பாடு உள்ளதா? ஏன் இது உள்ளதா இல்லையான்னு தெரியாண்டா நிறைய எல்லாத்துக்கும் சாப்பாடு, இது உள்ளதா இல்லையான்னு விளங்கலை. இதை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக, நீங்கள் ஒரு புதிய வீடு கட்டினா நீங்கள் அந்த வீட்டுக்கு போனால் சந்தோஷத்துக்கு சாப்பாடு கொடுங்க அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக கட்டளை இடலை. ஆனால் ரசூலா ஒரு கனவு காண்றாங்க. என்ன கனவு? ரசூலா வந்து ஒரு ஒரு கனவு காண்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான வீடு கட்டிட்டு அந்த வீட்டை நோக்கி மக்களை, ஏழைகளை அழைக்கிறாங்க. புதிய வீடு கட்டிக்கிறேன், வாங்க சாப்பாடுக்கு வாங்க, நான் விருந்து போடுறேன், எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு போங்கன்ட்டு நபிகள் நாயகம் வந்து எல்லாரையும் ஒரு அந்த கட்டின புதிய வீட்டுக்காக வேண்டி விருந்து கொடுத்து பல பேரை அழைக்கிறதா ஒரு கனவு காண்றாங்க. அப்ப இந்த கனவுக்கு என்ன விளக்கமா வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டின வீடு வந்து இஸ்லாம் என்ற அந்த புதுமைப்படுத்தப்பட்ட இறுதி வடிவத்தில் வந்த அந்த மார்க்கமும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இஸ்லாத்தை நோக்கி மக்களை அழைப்பதும், அந்த இஸ்லாத்தில் வெற்றி அடைந்தால் சந்தோஷமாக விருந்தோம்பல் கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் என்ற செய்தியை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கனவூடாக சொல்றாங்க. ஆனா இந்த கனவை பொறுத்தளவுல ரசூலா கெட்ட விஷயங்களை கனவா காணலாமா? காண மாட்டாங்க. என்ன கெட்ட விஷயத்தை காண மாட்டாங்கண்டா, எது மார்க்கம் தடுக்குமோ அத்தகைய ஒரு காரியத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை முன்மாதிரியா எடுத்து சொல்றதுக்கு உவமையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி கனவு காண மாட்டாங்க என்ற அடிப்படையில் ஒரு புதுமனை கட்டினோம் என்று சொன்னா அந்த சந்தோஷத்துக்காக விருந்து கொடுக்கிறது, மக்கள் அதுக்காக அழைக்கிறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று, வலியுறுத்தப்பட்ட ஒன்று இல்லை. சுண்ணத்து கிடையாது, சுண்ணத்தான சாப்பாடுன்னு அதுக்கு சொல்ல முடியாது. ஆனா அதுக்கு அனுமதி. ஒருத்தர் சந்தோஷமா வீடு கட்டினாரா, அவருக்கு அந்த வீட்டுக்கு அந்த கட்டின சந்தோஷத்துக்கு பல பேரை கூப்பிட்டு விருந்து கொடுக்கறதுக்கு மார்க்கம் அனுமதி வழங்குது என்ற அடிப்படையில் இந்த புதுமனை புகுவிழாவை எடுத்துக்கொள்ளணும். அதுக்காக வீடை கட்டிட்டு வீட்டுக்குள்ள போய் நாலு மூலையில கோழிட களத்தை அறுக்கிறது, ரத்தத்தை கொட்டுறது, கடல் தண்ணியை கொண்டு வந்து வீட்டை கழுவுறது, கடல் மண்ணை வீட்டில் தூவுறது, மஞ்சளை தூவுறது, எண்ணெயை தூவுறது, வலி உள்றதுக்கு இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடாது. இது அந்நிய கலாச்சாரம். இது இல்லை, வீடு கட்டணுமா அல்ஹம்துலில்லாஹ் புதிய வீடு பத்து பெருமை அடிச்சு கொண்டு தெரியாம ஏழைகளை கூப்பிட்டு வாங்க சாப்பிடுங்க, சந்தோஷமா இருக்குது சாப்பிட்டு போங்கன்ட்டு ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய விதத்தில் இதை அமைத்துக் கொள்ள வேண்டும். இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டதல்ல.